சாமியே சரணம் ஐயப்பா. நாங்கள் வந்து இவ்வளவு நாளும் வந்து வேனில் போயிருக்கிறோம், பஸ்ஸில் பஸ்ஸில் போயிருக்கிறோம், இல்லை தனியாக கார் பிடித்து கூட சபரிமலைக்கு சென்றிருக்கிறோம். ஆனால் இந்த தடவை வந்து எங்களோட எங்களுடைய நண்பர்கள் மூன்று பேர் நாங்கள் இணைந்து வித்தியாசமாக வந்து ரயில் பயணத்தில் வந்து நம்ம சபரிமலைக்கு போகலாமேன்னு சொல்லி ஒரு பிளான் போட்டோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கி வந்து நாகர்கோவில் ரயில் நிலையத்தில் வந்து நம்ம வந்து இன்றைக்கி ஏறி இருக்கிறோம். ஏறி இன்றைக்கி வந்து ட்ரெயினில் பயணிச்சுட்டு இருக்கிறோம். இப்போ மார்த்தாண்டம் தாண்டி நம்ம போயிட்டு இருக்கிறோம். இனி நாங்கள் அடுத்ததாட்டு ஒவ்வொரு இடமா போவோம். போகும்போது உங்களுக்கு அதனோட தகவலை வந்து தெரிவித்துக்கிட்டே இருக்கிறோம். எங்களோட சேர்ந்து நீங்களும் சபரிமலை ட்ரெயினில் போகிற அந்த சந்தோஷத்தை, அனுபவத்தை நீங்கள் எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள். நாம் இப்போது செங்கனூர் ரயில் நிலையத்தில் இறங்கி அருகாமையில் உள்ள கடையில் கட்டஞ்சாயா நாம் சாப்பிட்டு கொண்டிருக்கின்றோம். மேற்கொண்டு பம்பையை நோக்கி நமது பயணமானது பஸ்ஸில் ஆரம்பிக்க இருக்கின்றோம். நாம் இப்போ பஸ்ஸில் இருக்கிறோம். சபரிமலை நோக்கி பயணம் மேற்கொண்டது இடையில வந்து நிற்குது பஸ்ஸு. அதில் ஏதாவது டீ குடிக்கக்கூடியவங்களாம் டீ குடிக்க போகிறாங்க. நாங்கள் பஸ்ஸில் இந்த பஸ்ஸானது அடுத்ததாக எருமேலியை நோக்கி போயிட்டுருக்கு. பக்தர்கள் பொதுவாக வந்து சபரிமலைக்கு போகிறவங்க வந்து எருமேலிக்கு போய்கிட்டு அங்கேருந்து தான் போகணும், அதுதான் முறை. அது கன்னிசாமியாக இருந்தாலும் சரி, எத்தனை மலைக்கு போயிட்டு இருந்தவங்களாக இருந்தாலும் சரி. ஆனால் இன்றைக்கி நடைமுறை டைரெக்டாகவே நம்ம வந்து பம்பை போய் பம்பையிலேருந்து சபரிமலைக்கு போகிறத இன்றைக்கி நிறைய பேர் பழக்கமாக வச்சுருக்காங்க. ஆனால் நாங்கள் முறைப்படி போகணுங்கிறதுக்காக இப்போ எருமேலியில் இறங்கியிருக்கோம். எருமேலியில் இறங்கி அங்கே பேட்டை சொல்லக்கூடிய நிகழ்ச்சியெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். எருமேலியினுடைய அந்த கோவில், எருமேலியினுடைய அந்த சுற்று வட்டார பகுதியில் அங்கே பக்தர்கள் கன்னிசாமிமார்கள் முதன் முதலாக மாலை போடுபவர்கள் முக்கியமாக எருமேலிக்கு வந்து தான் போவாங்க. அவங்களோட கூட்டத்தை தான் நம்ம பார்க்குறோம். அவங்களோட தாய் தந்தையரும் அந்த சிறு குழந்தைகளும் கன்னி சாமி என்கிற மணிகண்ட சுவாமிகளும் அங்கே பேட்டை துள்ளு நிகழ்ச்சி மற்றும் அந்த இடத்த நம்ம பார்க்குறோம். அங்கேருந்து பஸ் ஆனது அப்படியே எருமேலியை நோக்கி நாங்கள் எருமேலியை பயணங்களெல்லாம் முடித்து எருமேலி கா மண்ணிலை கால் மிதித்து இறைவனையினுடைய அனுக்கிரகத்தை பெற்று இப்போ பம்பையை நோக்கி அந்த பஸ்ஸானது போயிட்டு இருக்குது.
நம்ம போயிட்டுருக்க பஸ்ஸானது எரிமேலியை தாண்டி பம்பையை நோக்கிய பயணம். காட்டு வழியாக பஸ் நம்ம ப பஸ் போயிட்டு இருக்குது, பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த காட்டு வழி பயணம்ங்கிறது மிகப்பெரிய பிரமிப்பான பயணம்தான். இந்த பஸ் வந்து அடர்ந்த காட்டு வழி தாண்டி இப்பொழுது நிலக்கல் என்ட்ரன்ஸ் சிவன் கோயில் முன்னே நம்ம பார்த்துட்ருக்குறோம். நிலக்கல் உள்ளே வந்தாச்சு. அந்த பஸ்ஸை பொறுத்த வரைக்கும் அரசு பஸ்னால நிலக்கல்லில் வந்து ஸ்டாப் வந்து கிடையாது. டைரெக்டாகவே பம்பை வர அந்த பஸ் போயிடும். மற்றபடி வேன் மற்றபடி ப்ரைவேட்டாக வரக்கூடியவங்க நிலக்கல்ல இறங்கி அங்கே உள்ள பார்க்கிங்கில் போட்டுட்டு தனியாக கவர்மெண்ட் பஸ்ஸில் தான் போகணும். நமக்கு அந்த கவர்மெண்ட் பஸ்லேயே போகிறதுனால நமக்கு அந்த சௌகரியப்படுது. டைரெக்டாகவே பம்பை வர போயிடலாம். இப்போ பம்பை போயிட்டு இருக்க அந்த பாதை பம்பையும் நிலக்கல்லேருந்து பம்பை பாதையானது அடர்ந்த காடு. அது பார்க்குறதுக்கே நமக்கு வந்து அந்த வளைவு நெளிவெல்லாம் பார்க்குறதுக்கு வந்து ஒரு ஊட்டி கொடைக்கானல் போனதை விட பிரமிப்பாக இருக்கும். அப்படியே அந்த பஸ் வந்து போயிட்டுருக்கிறத நீங்கள் பார்த்துட்டே இருக்கிறீங்க. அருமையான ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே ஒரு அருமையான ஒரு பயணம். உண்மையிலே வந்து அந்த பயணத்தை மேற்கொள்ளும் போதே நமக்கு வந்து புல்லரிப்பாக இருக்கும். இந்த இறைவனுடைய அனுக்கிரகம் நமக்கு வந்து தானாகவே ஏற்பட்டதாக ஒரு உணர்வு வந்து எல்லாத்துக்கும் ஏற்படும். அது உண்மையிலே அது வந்து நாம் வந்து உணர்வுபூர்வமாக உணர வேண்டிய ஒரு அந்த நிகழ்வு தான் இது. பம்பையை நோக்கி இந்த நம்முடைய பயணம் போயிட்டு இருக்குது. இப்போ பம்பையினுடைய அருகே நாம் வந்துவிட்டோம். பம்பை நதிக்கரையில் உள்ள பேருந்து நிலையத்தில் நமது பஸ்ஸானது நிற்கிறது. பம்பை பஸ் ஸ்டாப்பில் நாம் இறங்கிவிட்டோம். நமது நமது அருமையான கண்ணுக்கு காட்சியாக ஐயப்பன் புலி மேல் அமர்ந்திருக்கின்ற இந்த அருமையான காட்சியை நாம் இப்போ பார்த்து கொண்டிருக்கின்றோம். மிகப்பெரிய சிலை. நாங்கள் எருமேலி போயிட்டு சுவாமியை தரிசனம் பண்ணிக்கிட்டு அடுத்ததாக பம்பைக்கு வந்திருக்கிறோம். பம்பையிலிருந்து அடுத்து பம்பை நதி, புண்ணிய நதியாம் பம்பை நதியில் நீராடிட்டு இறைவனை காண நாங்கள் போக போகிறோம். எங்களோடு சேர்ந்து வாங்க. புண்ணிய நதியாம் பம்பையில் பக்தர்கள் நீராடி கொண்டிருக்கின்ற அருமையான காட்சியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நாங்களும் புனித நீரா இந்த பம்பை நதியில் நீராடி இறைவனை காண செல்ல இருக்கின்றோம். பம்பை நதி என்பது கங்கை நதியை போன்று ஒரு முக்கியமான ஒரு புனிதமான நதியாகும். பக்தர்கள் தங்களுடைய ஈர ஆடைகளை பம்பை நதி கரையில் போட்டு பம்பை நதியை தூய்மையை கெடுக்கக்கூடாது என்று தேவசம் போர்டு பலமுறை அறிவு அறிவுறுத்திய போதும் பக்தர்கள் மீண்டும் மீண்டும் அதே தவறுகளை செய்கிறார்கள். இனி வரும் பக்தர்களாக இந்த தவறை செய்யாமல் இறைவனுடைய காண செல்ல வேண்டும் என்பதை பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். கங்கை நதி போல் புண்ணிய நதியாம் பம்பையில் நீராடி என்ற பாடலுக்கு ஏற்ப நம் புண்ணிய நதியாம் பம்பையில் நீராடி முதல் முதலாக கன்னிமூல கணபதியாம் கணபதி கோயிலுக்கு நாங்கள் செல்கின்றோம். எங்களோடு வாருங்கள்.
என்னது இது?
நாம் கணபதி கோயில் செல்லும் முன்பாக ஐயப்பன் சிறு குழந்தையாக இருக்கின்ற ஒரு தத்ரூபமான ஒரு சிலையானது அங்கே வடிவமைக்கப்பட்டு வடிவமைக்கப்பட்டுள்ளதை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அடுத்ததாக கணபதி கோயில் அனைவரும் தேங்காய் உடைப்பதையும் பார்க்கின்றோம். கணபதி கோயிலினுடைய அருமையான காட்சி, அங்கே இருக்கின்ற பக்தர்கள் தங்கி செல்கின்ற இடம். நாம் வந்து ஆன்லைனில் புக் பண்ணியிருந்தாலும் சரி தான், அந்த இடத்துக்கு வந்து ஸ்பாட்டில் புக் பண்ணியிருந்தாலும் சரி, தரிசன டிக்கெட் புக் பண்ணியிருக்கவங்க அவரோட டிக்கெட்டை செக் பண்ணி இந்த இடத்துல தான் சபரிமலைக்கு விடக்கூடிய இடம். நாம் கணபதி கோயிலில் கணபதியை தரிசித்துவிட்டு நாம் அடுத்ததாக சபரிமலை செல்லும் முக்கிய பாதையில் செக்கிங்கை முடித்துவிட்டு நாம் நடைபாதையில் நடந்து கொண்டிருக்கின்றோம். நடைபாதையில் நடந்து கொண்டு பல ஆயிரக்கணக்கான ஐயப்ப பக்தர்கள் நடைபாதையில் நடந்து செல்வதும் திருப்பி வருவதுமாக இருக்கின்றது. நீங்கள் அதை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
இப்பொழுது நாம் நடந்து சென்று கொண்டிருக்கின்ற இந்த பாதையானது மலையானது நீலிமலை ஏற்றம் என்று சொல்வார்கள். அதில் நாம் நடந்து சென்று கொண்டிருக்கின்றோம். முதலாவதாக இப்போது நீலிமலை ஏற்றத்தை கடந்து வந்துவிட்டோம். நீலிமலை ஏற்றம் கடினம் கடினம் என்பார்கள். உண்மையிலே அது கடினமான ஏற்றம்தான். அதை கடந்து இப்பொழுது நாம் அடுத்ததாக அப்பாச்சிமேட்டை கடக்க செல்கின்றோம். கூட்டத்தை பொறுத்தவரை அதிகமாகவும் இல்லாமல் குறைவாகவும் இல்லாமல் நடுநிலையாக கூட்டம் சென்று கொண்டிருக்கின்றது. மேலே செல்லும் போதுதான் எவ்வளவு கூட்டம் அங்கே தங்கியிருக்கிறார்கள், மக்கள் பக்தர்கள் தங்கியிருக்கார்கள் என்று தெரிய வரும். அடுத்த ஏற்றத்தை நாம் கடக்க செல்கின்றோம். நாம் இப்போது நீலிமலை ஏற்றத்தை கடந்து அப்பாச்சி மேட்டின் அடிவார பகுதியில் நாம் நிற்கின்றோம். அப்பாச்சி மேட்டு பகுதியில் பக்தர்கள் இருப்பதை சென்று கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்பாச்சி மேட்டின் முகட்டு பகுதியில் வந்துவிட்டோம். அப்பாச்சி மேடு, நீலிமலை ஏற்றம் இரண்டும் தான் கடினமான பகுதி. இந்த பகுதியை கடந்து வருபவர்களுக்கு இதய பலவீனமானவர்கள் எக்காரணத்தை கொண்டும் சோடா குடிப்பதை தவிர்க்கவும். தேவசம் போர்டு நமக்கு செய்திருக்கின்ற சூடான வெந்நீர் அருந்தி செல்வது நன்று. அடுத்ததாக நாம் சபரி பீடம் பகுதியில் வந்திருக்கின்றோம். சபரி பீடம் பகுதியில் நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். சபரி பீடத்திலிருந்து அங்கே இருக்கின்ற பக்தர்கள் தங்களுடைய நேர்த்திக் கடனை தீர்த்து கொண்டிருக்கின்றார்கள். தேங்காய் உடைப்பது போன்ற நேர்த்திக் கடன்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை தாண்டி நாம் செல்லும்போது பக்தர்கள் தங்கி செல்வதற்காக அருமையான ஒரு செட்டினை தேவசம் போர்டானது செய்துள்ளது. தேவசம் போர்டை பொறுத்தவரை பக்தர்களுக்கு பல வசதிகளை செய்து கொடுத்துள்ளது. மேலும் பக்தர்கள் ஒரே இடத்தில் நெருக்கமாக கூடுவதை தவிர்ப்பதற்காக பகுதி பகுதியாக நிறுத்தி நிறுத்தி பக்தர்கள் எளிமையாக செல்வதற்கு வசதியினை தற்போது தேவசம் போர்டு செய்து பக்தர்கள் கூட்ட நெரிசல் சிக்காதவாறு வசதியை செய்துள்ளது. நாம் இப்போது சரங்குத்தி பகுதியில் நிற்கின்றோம். சரங்குத்தியை பொறுத்தவரை ஐயப்பன் வில்லினை விட்ட பகுதி, அதனை ஞாபகப்படுத்தும் வகையிலும் நினைவுகூரும் வகையிலும் கன்னி ஐயப்பன்மார்கள் அந்த இடத்தில் அம்பினை குத்துவது போன்று தங்களுடைய எருமேலியிலிருந்து எடுத்து வரும் சரத்தினை அந்த பகுதி குத்தி செல்வது வழக்கம். அங்கே சரம் குத்தப்பட்டுள்ளது. அந்த காட்சியினை நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம்.
இப்போது சரங்குத்தியிலிருந்து சன்னிதானம் நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். நாம் இப்போது சபரிமலை சன்னிதானம் பகுதியில் நின்று கொண்டிருக்கின்றோம். கூட்டம் அதிகமாக இருந்தாலும் தேவசம் போர்டும் காவல்துறையும் சிறப்பான பக்தர்களுக்கு வழிபாடு செய்வதற்கான வசதிகளை உருவாக்கி கொடுத்திருக்கிறார்கள். தண்ணீர் வசதி மற்றும் பிற வசதிகளையும் அருமையாக செய்துள்ளார்கள். நாம் பக்தர்கள் மெதுவாக ஒவ்வொரு கியூவாக நகர்ந்து செல்வதை பார்த்து கொண்டிருக்கின்றோம். நாம் இப்பொழுது பதினெட்டாம் படி அருகில் வந்துவிட்டோம். பதினெட்டாம் படியை தாண்டி ஐயனை தரிசித்த பிறகு மீண்டும் உங்களோடு இணைவோம்.
சரணமையப்பா. சரணமையப்போ. ஐயப்போ.
ஆ என்னப்பனல்லவா என் தாயுமல்லவா, என்னப்பனல்லவா என் தாயுமல்லவா, பொன்னப்பனல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பனல்லவா பொன்னம்பலத்தவா, என்னப்பனல்லவா என் தாயுமல்லவா, நீ என்னப்பனல்லவா நின் தாயுமல்லவா, பொன்னப்பனல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பனல்லவா பொன்னம்பலத்தவா. சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே, கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே. ஆடிய பாதனே அம்பலவாணனே, ஆடிய பாதனே அம்பலவாணனே, நின்னாழ்ந்த கருணையே ஏழை அறிவேனோ, நின்னாழ்ந்த கருணையே ஏழை அறிவேனோ. ஆ என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, நீ என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. சொப்பனமோ எந்தன்.
சாமியே சரணம் ஐயப்பா. சபரிமலை பயணத்தை இனிதாக முடித்து நாங்கள் ஐயனை கண்டு கழித்து இறைவனுடைய அருளை பெற்று நாங்கள் மீண்டும் பம்பை நதிக்கரையிலே வந்திருக்கின்றோம். சபரிமலை ஐயனை தரிசித்து விட்டு நிலக்கல் பகுதிக்கு வந்திருக்கின்றோம். அப்பகுதியில் உள்ள மகாதேவர் ஆலயத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். மகாதேவர் ஆலயத்தினுடைய எழில் அழகை நாம் தரிசித்து கொண்டிருக்கின்றோம். மகாதேவருடைய அருளை பெறுவ பெற்று அங்கே இறைவன் அருளால் கிடைக்கின்ற அன்னதானத்தினை அருந்தி நாம் மன நிறைவோடு நாம் இந்த பயணத்தில் சென்று கொண்டிருக்கின்றோம். அப்பகுதியில் உள்ள அருமையான இயற்கை காட்சியினை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். பக்தர்களை பொறுத்தவரை சபரிமலை சென்று வந்தாலும் இந்த மகாதேவர் ஆலயத்திற்கும் வந்து செல்வதை ஒரு தெய்வ புண்ணியமாக கருத வேண்டும். அப்பகுதியில் நல்ல மழை பெய்து கொண்டிருந்தது. மழை பெய்த காட்சியை நாம் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த மழையோடு நாங்கள் செங்கன்னூர் பகுதிக்கு பேருந்து வழியாக வந்துவிட்டோம். செங்கன்னூர் ரயில்வே ஸ்டேஷன் பகுதியில் நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். அங்கிருந்து நாகர்கோவில் வருகின்ற ட்ரெயினுக்காக ரயில்வே ஸ்டேஷனுக்கு நாங்கள் வந்துள்ளோம். மீண்டும் உங்களுக்காக நாங்கள் சபரிமலை ஐயனை கண்டுகளித்து வந்த அந்த பிரயாண வழிமுறையை உங்களுக்கு மீண்டும் சொல்கிறேன். நாங்கள் நாகர்கோவிலிருந்து ரயில் மார்க்கமாக செங்கன்னூர் வந்து செங்கன்னூரிலிருந்து உடனடியாக பேருந்து பிடித்து பம்பை சென்று பம்பையில் நீராடி அங்கிருந்து நடைபாதை வழியாக ஐந்து மலை கடந்து ஐயனை கண்டு தரிசனம் செய்து தெய்வ அருள் பெற்று மீண்டும் அதுபோல் இறங்கி மலை வழியாக இறங்கி வந்து பம்பையில் இருந்து மீண்டும் பேருந்து ஏறி செங்கன்னூர் வந்து செங்கன்னூரிலிருந்து உடனடியாக ரயில் பயணம் மேற்கொண்டு நாகர்கோவில் வந்தடைகின்றோம். இந்த இனிமையான பயணத்தில் எங்களோடு இருந்து ஐயன் அருள் பெற்ற அனைத்து அன்புள்ளங்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.